இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு வாக்குத்தத்தத்தின் ஆழம். வசனம் உபாகமம் 7:15. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார், உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல். இங்கே தேவன் இஸ்ரவேலுக்கு ஒரு உறுதியான வாக்குத்தத்தத்தை தருகிறார். இந்த கால வேளையில நமக்கும் கூட இந்த வாக்குத்தத்தம் எடுத்துக்கலாம். அதாவது எகிப்தியரை வாட்டிய நோய்கள், அவங்க பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் நம்ம இஸ்ரவேலாகிய ஜனங்களுக்கு திரும்ப மாட்டாது என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். இதன் மூலம் தேவன் அவர் இஸ்ரவேலின் பாதுகாவலர், சுகப்படுத்துவர் என்பதை வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு கூட நமக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஆபிரகாமின் பிள்ளைகளாகிய நமக்கு கூட இந்த வாக்குத்தத்தம் தேவன் சொல்லுகிறார் இல்லையா? நான் உன் பாதுகாவலர், சுகப்படுத்துபவர் என்று சொல்லுகிறார். அவங்க எகிப்தில் இருந்தபோது பல பயங்கரமான நோய்களையும் தண்டனைகளையும் அவர்கள் பார்த்தார்கள் பாங்க. தேவன் விரும்பாத வழியில் நடந்தவர்களுக்கு இது நேர்ந்தது. அப்போ இஸ்ரேல் மக்கள் தேவனின் கட்டளைகளை காக்கும்போது இந்த துன்பங்கள் அவர்களை தொடவே முடியாது, வியாதி தொடவே முடியாது, எகிப்துக்கு வந்த அந்த கொடிய வியாதிகள் எதுவுமே தொட முடியாது என்று வாக்களிக்கிறார். இன்றைக்கு தேவன், அன்றைக்கு கிறிஸ்து மரிக்கவில்லை, ரத்தம் சிந்தப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு நாம் விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்காக வந்தார், பாவங்களை சுமந்தார், சாபங்களை நீக்கினார், அவர்கள் தழும்புகளால் நாம் குணமானோம் என்று விசுவாசிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைகளை நாம் உட்கொள்ளும் பொழுது, அதை நம்ம விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அதை நமக்குன்னு சுதந்திரிக்கும் பொழுது எந்த வியாதிகளும் கஷ்டங்களும் நம்மை தொட முடியாது. நோய் என்பது இங்கே உடல் வியாதி மட்டும் இல்லை, மன அழுத்தம், பயம், குற்ற உணர்வு போன்ற எல்லா உள்ள இருக்கிற நோய்களையும் இதில் இருக்கலாம் பாங்க. தேவனின் சித்தத்துக்குள் நடக்கும் ஒருவருக்கு அவரின் பாதுகாப்பு எப்போதும் இருக்குது பாருங்க. அப்ப கர்த்தர் நம்மை நோய்களிலிருந்து பூரணமாய் காக்கிற தேவனாய் இருக்கிறார். அந்த காலத்துல நோய் என்பது வெறும் உடல் பிரச்சனை கிடையாது, தேவனின் நியாய தீர்ப்பு என்று கருதப்படுகிறது பாருங்க. அப்ப இஸ்ரவேல் மக்கள் தேவனின் கட்டளைகளை காக்கும் பொழுதுதான் அந்த பழைய துன்பங்களிலிருந்து அவர்களை விடுவிப்பார் என்று சொல்லுகிறார். ஆனா இன்றைக்கு தேவன் நம்மோடு இடைப்படுகிற காரியம், இந்த வாக்குத்தத்தத்தை எல்லாம் நமக்குன்னு சுதந்திரிக்க வேண்டும் என்று பாருங்க. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். அவர் எந்த நோய் நம்மை நெருங்க முடியாது. ஒருவேளை அதை வியாதியில கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு தேவன் வைத்திருக்கிறார் நமக்கு. அந்த தீர்வு வழியா நம்மளை நடத்துவார். நம்ம விசுவாசிக்கும் பொழுது அதுலேருந்து நம்ம வெளியே வர முடியும் பாருங்க. யாத்ராகமம் 15:26 கூட இப்படி சொல்லப்பட்டிருக்கு. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார்.
இன்றைக்கு கிறிஸ்து நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தார். அவரை விசுவாசிக்கணும். அவருடைய வார்த்தைகளை செவி கொடுத்து அதை நமக்குன்னு சுதந்திரிக்கும் பொழுது பாருங்க, எகிப்தியருக்கு வரப்பண்ணின எந்த வியாதியும் நம்மையும் நம் குடும்பத்தையும் வர பண்ணார். அவ நெருங்காது. நம்மையும் நம்ம குடும்பத்தையும் அது நெருங்காது பாருங்க. ஏன்னா பரிகாரிய கர்த்தர் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். யாத்திராகமம் 23:25, உங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, நம்ம கர்த்தராகிய தேவனை நாம் செவி கொடுக்கும் பொழுது, அவரை சேவிக்கும் பொழுது, அவர் நம்ம அப்பத்தையும் நாம் உட்கொள்ளுகிற எல்லா ஆகாரத்தையும் நம்ம குடிக்கிற தண்ணீரையும் அவர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இந்த கால வேளையில அவர் வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசிப்போம். என் அப்பத்தையும் தண்ணீரையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். வியாதியை என்னிடத்தில் விலக்குவேன் என்று வாக்குரைத்திருக்கிறார். இன்றைக்கு இவ்வளோ மருத்துவர்கள் சொல்றதை வேத வாக்காய் நம்ம எடுத்துக்கிறப்போ ஏன் தேவன் சொன்னதை எடுக்காம இருக்கிறோம்? கண்டிப்பாக எடுக்க வேண்டும். பாருங்க, அவர் வார்த்தை தான் நம்மளுக்கு மாத்திரையாக இருக்குது. அந்த மாத்திரையை உட்கொள்ள உட்கொள்ள விசுவாசம் உண்டாகும். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்குது. அப்போ விசுவாசமான அந்த வாக்குத்தத்தங்கள் நமக்கு இருக்கிறபடியால் அதை விசுவாசித்து நம் ஜெயம் பெறுவோம், வியாதியிலிருந்து மீளுவோம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, நான் எதிர்கொள்ளும் எந்த நோயும் பிரச்சனையும் சுகவீனமும் துன்பமும் என்னிடம் நிலைத்து நிற்காது என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவன் என்னை காக்கும் அவருடைய கரம் எப்போதும் என்னோடும் என் குடும்பத்தோடும் இருக்கிறது. ஆண்டவரே, நீர் சொன்னது போல நான் உன்னை விட்டுவிட மாட்டேன், கைவிட மாட்டேன். ஆண்டவரே, அந்த வாக்குத்தத்தத்தை நான் விசுவாசிக்கிறேன். அவர் நீர் என்னிடம் சொன்ன அந்த வாக்குத்தத்தங்கள் எகிப்திய நோய்கள் எதுவும் என்னை அணுகாது, என் குடும்பத்தை அணுகாது என்று அறிக்கையிடுகிறேன். ஆண்டவரே, அப்பா, நீர் ஆண்டவரே எல்லா வியாதியின் கூறுகளை வேரோடு அகன்ற பண்ணுகிறீர்ப்பா. அதுக்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாம் நீக்குகிறீர், விடுவிக்கிறீர் என்று விசுவாசிக்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.